மன்மதனின் முகவரி பிளாட்டோ பிளாட்டோ ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு வாய்ப்பு வழங்கும் எலிசியம் குழுமம் தென்னிந்தியாவில் முதல் முறையாக மதுரையில் செயற்கை நுண்ணறிவு இன்புபேஷன் மையம் திறப்பு மதுரையை மையமாகக் கொண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு முதல் தொழில்நுட்பம் மற்றும் கண்டுபிடிப்புகளில் முன்னோடி சக்தியாக செயல்பட்டு வரும் எலிசியம் குழும நிறுவனங்களின் கார்ப்பரேட் அலுவலக திறப்பு விழா மதுரை அண்ணாநகரில் இன்று நடந்தது

இந்த கம்பெனி எங்களோட அடுத்த வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மதுரையில் வந்து ஒரு இன்குபேஷன் சென்டர் உருவாக்கணும் அப்படின்ற நோக்கத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னீங்கன்னா இருந்தோம் ஏன்னா ஏற்கனவே எல்லா கம்பெனியுமே ஐடி சார்ந்த கம்பெனிகள் தான் ஏற்கனவே நூறு கண்ட்ரிக்கு மேலே வந்து என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா சாஃப்ட்வேர் சொல்யூஷன்ஸ் வந்து நாங்கள் கொடுத்துக்கிட்ருக்கோம் இப்போ இன்னும் இந்த மேன்பவர் அதிகப்படுத்தணும் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நிறைய நிறுவனங்களை கொண்டு வந்தாவும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸ்பேன்ஷன்ஷன்ஷன்ஷன்ஷன் பண்ணவும் தான் பண்ண முடியுன்றதுனால இந்த இன்குபேஷன் சென்டர் இன்றைக்கி நாங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கோம் இந்த இன்குபேஷன் சென்டர் வந்து டேப்லெஸ் ஹப் அப்படின்ற நேமில் வந்து பார்த்திங்க அப்படின்னிங்கன்னா உருவாக்கியிருக்கோம் ப்ராப்பரான ப்ராப்பரான்ஸ் வந்து டேப்லெஸ் ஹப்பு ஆக்சுவலி இதுக்கு ஒரு ஒன் டைப் ஆஃப் பிரேக் நேம் இன்வென்ஷன் நேம் அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா இன்குபேஷன் சென்டர்ஸ் வந்து ஸ்டார்ட்அப் பண்ணுறதுக்காக வர்றாங்க அவங்க எல்லாமே என்ன செய்யணும் ஸ்டூடெண்ட்ஸை கவர் பண்ணுறாங்க இங்கே பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஸ்டார்ட் அப்ஸ் எதுக்காக இது உருவாக்கியிருக்கோம் இந்த இன்குபேஷன் எதுக்காக உருவாக்கியிருக்கோம் அப்படின்னா எங்கே வேணாலும் அவங்க ஒர்க் பண்ணலாம் எம்ப்ளாயாகவும் அவங்க இருக்கலாம் இல்லை வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னா எந்த ஏஜ் லிமிட் வேணாலும் இருக்கலாம் பட் இங்கே வந்து அவங்களோட ரிசர்ச்சை பண்ணிவிட்டு என்ன செஞ்சலாம்னா ப்ராடக்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணலாம் அதுக்கான ஃபண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ப்ராடக்ட்டாக இருந்துச்சுன்னா ஃபண்டிங் முத கொண்டு நம்மளே வந்து என்ன செய்யணும் அவங்களுக்கு கைட் பண்ணலாம் அப்படின்ற ஐடியா தான் இதை பொறுத்தவரைக்கும் எங்களோட டிவிஷன் வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய கம்பெனிஸ் எல்லாமே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் அண்டு ஐஓடி பேஸில் இருக்கிறதுனால அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் மதுரைக்குள்ளேயும் வந்து வந்து பார்த்தீங்கன்னா அதோட கால் தடத்தை நல்லபடியாக பதிக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்தோட தான் அதை உருவாக்குறோம் இது பத்தி ஓபன் டு ஆல் இந்த இன்குபேஷன் சென்டர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்க ஸ்டார்ட்அப் அப் உருவாக்குறதுக்கு பட் என்ன அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு சம் கிரிட்டீரியா இருக்கு அவங்க வந்து பாத்தீங்கன்னா சரியான ப்ராடக்ட் வச்சிருக்கணும் சரியான ஐடியா வச்சிருக்கணும் அதெல்லாம் எவாலுவேட் பண்ணிட்டு தான் நாங்க என்ன செய்யறோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த ஆப்ஷன் கொடுக்குறோம் அது மட்டும் இல்லாமல் அந்த எலிசியம் குரூப் ஆஃப் கம்பெனிஸோட என்டையர் கார்பரேட் ஆஃபீஸையும் இதே பில்டிங்கில் கொண்டு வரணுன்ற பர்பஸ்க்காக தான் நாங்கள் என்ன இருந்திருக்கோம் அப்படின்னா இந்த என்டையர் ஸ்ட்ரக்சரை ப்ராசஸ் பண்ணியிருக்கோம் ஆவரேஜாக வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் எங்ககிட்ட வந்து டூ ஃபிஃப்டி எம்ப்ளாயிஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க இதோ இதோட எண்ணிக்கை வந்து எழுநூறு எண்ணிக்கைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே கொண்டு வரணுன்றதான் மேஜரான ரோலாக எடுத்திருக்கோம் மோர்லஸ் வந்து இந்த பில்டிங்கே வந்து பார்த்திங்கன்னா நானூறுலேருந்து நானூற்றம்பது பேருக்கான சீட்டிங் கெப்பாசிட்டி இருக்குது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் எம்ப்ளாயீஸ் வந்து எப்பயுமே என்ஜாய்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றதுக்காக என்ன செய்யணும்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா இன்டோர் கேம்ஸ் வந்து கொடுத்துருக்கோம் அதேமாதிரி ஜிம்மு மேலே கொடுக்குறோம் ரெகுலராக மார்னிங்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னிங்கன்னா ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னிங்கன்னா ஜும்பா அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யோகா மெடிடேஷன் எல்லாத்துக்குமே அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் அது மட்டும் இல்லாமல் அது லாஸ்ட்டு ஃப்ளோர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைனிங் கொடுத்துருக்கோம் இங்கே எல்லாருமே வந்து பார்த்திங்கனா ஒர்க் பண்ணுறவங்க வரும்போதே தெரியும் சாப்பாடு ரொம்ப கம்மியாக கொண்டு வர்றாங்க சாப்பிடாம அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்காக எல்லாத்துக்குமே வந்து ஃபுட் கொடுக்கணுன்ற ஒரு பர்பஸ்க்காக அதையும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் எங்களோட எம்ளாயிஸ் தான் எங்களோட அசட் அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எங்களோட கம்பெனியை சேர்ந்து இணங்கி ஒர்க் பண்ணணுன்றதான் பெரிய நோக்கமாக வச்சுருக்கோம் இது மட்டும் இல்லாமல் எலிசிம் குரூப்போட மேக்ஸிமமான விஷன் என்ன அப்படின்னா ஹண்ட்ரட் சிஓஓட சிஓஸை தான் இது அந்த சிஓஸ் வந்து எங்களோடய எம்ப்ளாயீஸாக இருந்தால் மோர் பெட்டர் அப்படின்றதுனால எங்கள் எம்ப்ளாயே நாங்கள் என்னோன்னா சிஓஸை உருவாக்குறதுக்கான ட்ரைனிங்கும் இங்கே நாங்கள் கொடுத்துக்கிட்டு இதுதான் எங்கள் எலிசிஎம் குரூப்ஸோட மேஜரானது இது இது வெற்றிகரமாக இருபத்தஞ்சாவது ஆண்டு இந்த வருஷம் நாங்கள் இருக்கிறோம் ஸோ இதுதான் அதில் நாங்கள் சார் ஏன்றது ஒரு எப்படின்னா ஒரு முடிவு எடுக்கக்கூடிய தன்மைக்கான தான் அந்த முடிவு எடுக்கிறதுக்கு ஒரு செயல் இருக்குது பார்த்தீங்களா அதுதான் பைத்தான் இதெல்லாம் அப்போ அந்த ப்ரோக்ராம் பண்ணால் அந்த ஏஐ வந்து ரிசல்ட் சொல்லும் அப்போ இதுக்கான ட்ரைனிங் தான் வந்து பாத்தீங்கன்னா ஏ இந்த ட்ரைனிங்க்க்கு வந்து இங்கே கிடையாது எல்லாருமே நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஓப்பன் ஏ இதெல்லாம் வந்து வாங்கி தான் யூஸ் பண்ணிட்டு தவிர ஓனாகவே சர்வர் கிடையாது இங்கே நம்ம என்ன செய்யணும்னா ஓனாகவே நம்ம இங்கே சர்வர் வந்து பாத்தீங்கன்னா பில் பண்ணிருக்கோம் பில் பண்ணுறோம் பில் பண்ணுறோம் பில் பண்ணி அவங்க அப்ளிகேஷன் இதுலேயே டெவலப் பண்ண முடியும் எங்கதுலேயும் டெவலப் பண்ண முடியும் ஆமாம் அதில் ஒர்க் பண்ண வைக்கிறோம் சார் அதுதான் மேஜர் ஆகும் ஈஸியான வே இருக்கும் ஈஸியான வே இருக்கும் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எப்பயுமே சென்னை பெங்களூர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைலைட்டடாக இருக்கும் ஒரு டெக் வந்துச்சுனாவே அங்கே தான் மேஜராக இருக்கும் நம்ம எங்கள் ஊர் ரொம்ப பாப்புலர் ஆகுது அஞ்சு வருஷம் ஆயிருக்கு பட் வந்து இத்தனைக்கு இவ்வளோ தான் டிஸ்டன்ஸ் கம்மி பட் ரொம்ப டிலே ஆகுது இது நாங்கள் முன்னுக்கே கொண்டு வந்து என்ன செய்கிறோம் அப்படின்னா அதை கொண்டு வரணும்னு பார்க்குறோம் ஆமாம் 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 சார் ஆமாம் சார் எதுக்காக அப்படின்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்டோட மேஜர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க இந்த டேட்டா சயின்ஸுன்றதே பேஸ்டான அல்காரம் தான் இதில் இருக்கக்கூடிய அல்காரம் மேலே இந்த டேட்டாவெல்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணி பார்த்தீங்களா இந்த அல்காரம் மேலே மேட்சை டிபென்ட் பண்ணியிருக்கு அதனால் மேஸ் இருந்தால் தான் உங்களுக்கு என்ன செய்யணும்னா அதை ப்ராசஸே பண்ண முடியும் அடுத்த ஸ்டேஜ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி வந்து பார்த்திங்கன்னா அறுநூறு எம்ளாயி ஆகணுன்றது மேஜர் ரோல் ரெண்டாயிரத்தி முப்பதுல வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் சி கம்பல்சரி கம்பரி தான் இப்போ எக்ஸாம்பிள் எங்ககிட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நான் ஒன்பது கம்பெனி இப்போ இருக்குது பிரைவேட் லிமிடெட் கம்பெனிஸ் ப்ரைவேட் லிமிடெட் ஏழு ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா நான் பிரைவேட் லிமிடெட் இந்த ஏழுலையுமே வந்து இருக்க இருக்கக்கூடிய டேரக்டர்ஸ் யார் அப்படின்னா என்னோட எம்ப்ளாயிஸ் தான் அவங்க என் கூட லாங்காக ட்ராவல் பண்ணவங்க எங்கள் சக்ஸஸ் பண்ணவங்களை நாங்கள் என்ன செய்யணும் தருவோம் ஃப்யூச்சர் விஷன் வந்து டாட்டா மாதிரி என்ன செஞ்சுருப்போம் அப்படின்னா எங்கள் பீப்புள் வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பியாக இருக்கணுன்றதான் பர்பஸ் இது வந்து ஒரு எப்படின்னா வாரிசு சார்ந்த தொழிலாக இருக்கக்கூடாதுன்றது மேஜராக நாங்கள் எழுந்துட்டு வரோம் விஷயத்தை சொல்கிறேன் அதுதான் அதுதான் எங்கே தான் வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னிங்கன்னா எனக்கு அடுத்து என் பையன் கொண்டு போகாமல் என்ன செய்யறோம்னா எங்களோட எம்ப்ளாயிஸ் கொண்டு போகணும் அப்படின்றத நோக்கத்தை மேஜராக நாங்கள் கொண்டு வரோம் சார் குழு தான் குழு குழு டீ முர்தா டீ முர்தா சார் பேசிக்க நார்மல் சேலரி சார் இங்கே பொறுத்த வரைக்கும் என்ன செய்கிறோம்னா பதினேயரத்துலையும் இருக்குது இருபதாயிரத்துலேயும் இருக்கு ஆனால் என்ன சொன்னோம் பதினேயிரத்தில் ஆரம்பிச்ச உடனே சொல்லிடுறோம் ஒரு ஆறு மாதம் டைம் கொடுக்குறோம் ஆறு மாதத்துல சார் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை எனக்கு ப்ரூ பண்ணி கொடுத்தனே உங்கள் சம்பளத்தை ரெண்டு மடங்காக வாங்கிக்கலாம் எங்கே பொறுத்த வரைக்கும் எல்லா வருஷம் வருஷத்தில் ஒரு தடவை தான் அப்ரைசல் கொடுப்பாங்க எங்கள் நிறுவனத்தை பொறுத்தவரைக்கும் நாலு நாலு தடவை வந்து அப்ரைசல் கொடுக்குறோம் பேஸ்ட் ஆன் பெர்ஃபார்மன்ஸ் பெர்ஃபாமன்ஸ் இருக்கவங்க இங்கே ஒரு பதினாயிரம் வாங்குறாங்கன்னா மூணு வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா அறுபதாயிரம் வாங்குறதுக்கு இங்கே வாய்ப்பு உருவாக்குறோம் அந்த மாதிரி வாங்கிட்டு இருக்காங்க வாங்கிட்டு இருக்காங்க ஏன்னா சார் எல்லாமே இருக்குது சார் பிஎஃப்எஸு எல்லாமே போட்டு கொடுத்துட்றோம் ப்ளஸ் வந்து அது இல்லாமல் என்ன பெனிஃபிட் வேறு பெனிஃபிட் பண்ணுறோம்னா இவங்களுக்கு வந்து டூர்ஸ் அரேஞ்ச் பண்ணி தர்றோம் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலியாக ஃபேமிலி அட்டாச்மெண்ட் வேணுங்கிறதுனால ஃபேமிலி டின்னர்ஸ் எவ்ரி மந்த் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி டின்னர்ஸ் ஃபேமிலி சினிமா ஃபேமிலி டூர் எல்லா பேக்கேஜுமே நாங்கள் இருக்கோம் எங்கள் பீப்பிள் கொடுத்துட்டுருக்கோம் சார் ட்ரைனிங் வந்து பார்த்தீங்கன்னா மூணு டைப் ஆஃப் ட்ரைனிங் சார் ஃபர்ஸ்ட் லெவல் ட்ரைனிங் வந்து லோக்கல் ட்ரைனிங் அவங்களோட டிஎல்ஸு அவங்களோட பி பிஹெச் அவங்க பண்ணுவாங்க ரெண்டாவது ட்ரைனிங் வந்து ட்ரைனர்ஸ் வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கோம் ட்ரைனர் வச்சு பண்ணுற வெளியிலேருந்து ட்ரைனர் வருவாங்க சென்னையிலேருந்து வராங்க என்ன சார் ஓ இது ட்ரைனிங் இங்கே ட்ரைனிங் சிக்ஸ் மந்த்ஸ் சார் சிக்ஸ் மந்த்ஸ் அதுக்கப்புறம் இங்கே வந்து பாத்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கலாம் சார் இப்போ இதுல வந்து ரெண்டு டைப் ஆஃப் நார்மலாக வந்து இந்த இன்டர்ன் மாடல் தான் இன்டர்னில் சிக்ஸ் மந்த்ஸ் பண்றாங்க அவங்க பெர்ஃபார்மன்ஸ் எதுல இருக்கோ அதுக்கு நாங்கள் எல்லாமே எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நார்மலாக வந்து பாத்தீங்கன்னா கேட்டர் இருக்கும் சார் டென் லக் ஃபைவ் லேக் டூ லேக் ஒன் லேக் நாங்கள் கொடுக்குறோம் ஃபர்ஸ்ட் இனிஷியலா பேசிக்காக வரவங்களுக்கு ஒன் லேக் இருக்கு சார் அடுத்த லெவல் வரவங்களுக்கு அந்த கேட்டர் தெரிஞ்ச மெடிக்கலிக்கே பண்ணி தரோம் இண்டிஜுவல் பண்ண ஃபேமிலிக்கே பண்ணித்தரோம்